நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் பதினைந்து திங்கட்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு: உயரழுத்தம் வடக்கிலிருந்து மெல்ல தெற்கு நோக்கி நகர தொடங்கி இருக்கிறது. காற்று சுழற்சி, அதாவது குறைந்த அழுத்த காற்று சுழற்சி இலங்கையின் தெற்கு புறத்திலிருந்து குமரி கடற்பகுதிக்கு வந்து அது மேற்கு நோக்கி நகர இருக்கிறது. தெற்கு பகுதிக்கு இலங்கை குமரி கடலுக்கு தெற்கே வந்திருக்கிறது. அப்படியே மேற்கு நோக்கி நகர இருக்கிறது. நாளை பதினாறாம் தேதி முற்றிலுமாக அது விலகி செல்லும். இந்த நிலையில வானிலை எதிர்பார்ப்பு நேற்றைக்கு அறிக்கையில பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்கள்ல ஆங்காங்கே ஆங்காங்கே நல்ல மழை பொழிந்திருக்கிறது. அதாவது நீலகிரி மாவட்டம், அதுக்கு அடுத்தபடியாக வால்பாறையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் மற்றும் தென் மாவட்டங்கள்ல ஆங்காங்கே நல்ல மழை பொழிந்திருக்கிற இடத்துல ஒதுக்கி ஒதுக்கி மீண்டும் இன்றைக்கு அதிகாலையில் நேற்று மாலையில் ஒரு சில இடங்களில் தூறல் நனைக்கும் மழை பொழிவுகளை மட்டும் கொடுத்திருக்கிறது. இது எதிர்பார்த்த ஒன்றுதான். இதேபோல் நாளை அதிகாலை காலையும் இன்றைக்கு மாலையும், இன்றைக்கு மாலை எங்கே இருக்கும்னா மாலை இரவிலே மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் தென் மாவட்ட பகுதிகளில் இருக்கும். நாளை அதிகாலை தென் கடலோரம் டெல்டாவின் தெற்கு பகுதியில் இன்றைக்கே ஒரு பத்து மணிக்கு மேலே கடுமையான ஒரு மேகமூட்டம் வரும். ஆனால் அது ஒரு மழை இருக்காது, மிரட்டி விட்டு செல்லும். தென் மாவட்டங்கள்லையும் அதே போல் ஆங்காங்கே ஆங்காங்கே மதியத்திற்கு மேலே மாலையில் லேசான மழை ஒரு சில இடங்களில் இருக்கும். ஆனால் இன்றைய விட நாளை அதிகாலையில் கூடுதல் மேகமூட்டங்கள் வரும். டெல்டாவிற்கு தெற்கே, டெல்டாவின் தெற்கு பகுதி தொடங்கி நாளைக்கு மதியம் மாலையிலையும் ஒரு சில இடங்களில் தென் மாவட்டங்களில் தூறல் நனைக்கும் மழை இருக்கும். அவ்வளவுதான், பெருசாக மழை இருக்காது. குறிப்பாக இன்றைக்கு நாளைக்கு அதிக வாய்ப்பு அதிகமாக, அதாவது வாய்ப்பு கூடுதலாக இருக்கக்கூடிய பகுதி கண்டிப்பாக ஒரு சில இடங்களில் மழை பொழியும் என்கின்ற எதிர்பார்க்கக்கூடிய பகுதி பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டத்தோட தெற்கு பகுதி. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டத்தோட தெற்கு பகுதியில் மட்டும் இன்றைக்கு நாளைக்கு வாய்ப்பு இருக்குது. மாஞ்சோலை உட்பட, கன்னியாகுமரி திருநெல்வேலி இடைப்பட்ட மாஞ்சோலை நாலுமுக்கு ஊத்து உட்பட இந்த பகுதியில் மட்டும்தான் வரக்கூடிய ரெண்டு நாளைக்கு இன்றைக்கு பதினைந்துக்கும் நாளைக்கு பதினாறுக்கும் வாய்ப்பு இருக்கு. இதற்கு அடுத்தபடியாக இரு காற்று இணைவு மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் வரக்கூடிய பதினெட்டாம் தேதி தேர்தலுக்கு முந்தைய நாள் வியாழக்கிழமை அமையிருக்கிறது. இதன் காரணமாக கேரள எல்லையோர மாவட்டங்கள்லையும் கேரளாவிலையும் கர்நாடக எல்லையோர பகுதியில் கர்நாடக எல்லையை ஒட்டியும் கர்நாடக பகுதியிலையும் பதினெட்டாம் தேதி பெரும்பாலும் கேரள எல்லையோர கேரளா கேரளாவிற்கு தான் கூடுதல் வாய்ப்பு.
ஆக கேரள எல்லையோரத்திற்கும் கேரளாவிற்கும் கூடுதல் வாய்ப்பு பதினெட்டாம் தேதி வாய்ப்பு, கூடுதல் வாய்ப்பு. அடுத்தபடியாக கர்நாடகாவின் தெற்கு பகுதிக்கும் கர்நாடக எல்லையோர பகுதிகளுக்கும் அடுத்த கட்ட வாய் அடுத்த இடத்தில் வாய்ப்பு இருக்கிறது. கொஞ்சம் வாய்ப்பும் இருக்கிறது. உள்ளே வந்து மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களோட மேற்கு பகுதியிலையும் அல்லது உள் பகுதியிலையும் அல்லது அந்த மாவட்டத்தோட கிழக்கு பகுதியிலையும், அதாவது மத்திய மாவட்டங்களுக்கு மேற்கே உள்ள பகுதிகளிலையும் வந்து அந்த பதினெட்டாம் தேதி மாலை இரவிலே கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் வெயிலை பொறுத்த வரைக்கும் உயரழுத்தம் தெற்கு நோக்கி வர இருக்கிற காரணத்தினால இரவு பகல் இருபத்தி நான்கு மணி நேரமும் அந்த காற்று உள்ளே நுழையும் என்பதனால இரவு நேரத்தில் கடலோரம் கொஞ்சம் குளிர்ந்த சீதோஷ நிலையும், பகல் நேரத்தில் அந்த காற்று ஒரு குறைவான ஒரு வெப்பநிலையும், அதாவது நூறு டிகிரிக்கு கீழான ஒரு வெப்பநிலையும், அது உள்ளே போய் அனல் காற்றாகவும் மீண்டும் தென் மாவட்டங்களை விட மத்திய மாவட்டங்களுக்கு கூடுதலாகவும், மத்திய மாவட்டங்களை விட வட உள் மாவட்டங்களுக்கு திருப்பத்தூர், வேலூர் போன்ற மாவட்டங்களுக்கு கூடுதலாகவும் வெப்பத்தை கொடுக்கும். அதாவது பாளையங்கோட்டை திருநெல்வேலியை விட மதுரைக்கு கூடுதலாக இருக்கும். பாளையங்கோட்டை திருநெல்வேலி கூட நூறு டிகிரி எட்டும், மதுரை நூற்றி ஒன்றாக இருக்கும், நூற்றி ரெண்டு கூட எட்டலாம். அப்படியே திருச்சி பார்த்தீங்கன்னா நூற்றி மூணு நூற்றி நாலு எட்டும். அப்புறம் அப்படியே நூற்றி ஐந்து வரைக்கும் கூட ஈரோடு சேலத்தில் இருக்கும். அதை விட கூடுதலாக நூற்றி ஆறு நூற்றி ஏழு வரைக்கும் வேலூர், திருப்பத்தூர் மற்றும் அதனை தாண்டி நூற்றி அஞ்சுக்கு மேலே போக வாய்ப்பு இல்லை, இருந்தாலும் நூற்றி ஏழு வரைக்கும் திருப்பத்தூர், வேலூர், திருத்தணி செல்வதற்கு வாய்ப்பு இருக்குது. எப்போனா தேர்தல் நாளில், அதாவது பதினெட்டு பத்தொன்பதாம் தேதி வாக்கில் அந்த நாளில் வெயில் உயர் வெயில் உயரும், வெப்பம் உயரும். கடற்காற்று நுழையிற காரணத்தினால கடற்கரை ஓரத்தில் கொஞ்சம் குறைவான வெப்பநிலை இருந்தாலும் நூறு டிகிரிக்கு கீழ் இருக்கும். அரபிக் கடலோரமும் வங்க கடலோரமும் நூறு டிகிரிக்கு கீழும், அதனை ஒட்டி உள்ள அதனை ஒட்டி உள்ளே போக போக படிப்படியாக வெப்பம் உயர்ந்து காணப்படும். இரவு பகல் இருபத்தி நான்கு மணி நேரமும் வரக்கூடிய அந்த உயரழுத்த காற்று பகலிலே சூரியன் இருக்கிற காரணத்தினால அது வெப்பமடைந்து உள்ளே போய் வெப்பத்தை உயர்த்தும். ஆனால் கடலோரம் குறைந்த வெப்பமாக இருக்கும், நூறு டிகிரிக்குள்ளும். உள்ளே போக போக நூறு டிகிரிக்கு மேலும், தஞ்சாவூரில் இருந்து உள்ளே போக போக மேலும் அதிகரித்து இன்னும் வடக்கே போகும் பொழுது ஆந்திர எல்லையோரம் மிக கடுமையாக இருக்கும். ஆனால் மாலை இரவு வெப்பச்சலன இடிமழை பொழிவு பதினெட்டு பத்தொன்பதுக்கு அடுத்தபடியாக தேர்தலுக்கு பின்னும் இருந்து கொண்டிருக்கும் மேற்கு மாவட்டங்கள்ல. ஆனால் பெரிய அளவிலே கொட்டி தீர்க்கும் மழைப்பொழிவோ பரவலான மழைப்பொழிவோ ஏப்ரல் இறுதிக்கு முன் தெரியவில்லை. ஆனால் ஏப்ரல் இறுதியில மேற்கு மாவட்டங்கள், கர்நாடக கேரள எல்லையோர மாவட்டங்களுக்கு இருக்கிறது. என்ன சார் ஏப்ரல் கர்நாடக எல்லையோரம் கர்நாடக எல்லையோரம்னு சொல்றீங்க, இது வரைக்கும் எங்களுக்கு மழையே அனுபவிக்கலன்னு. உங்களுக்கு வெயில் அடிக்கிறது, வறட்சியை கொடுத்து கொண்டிருக்கிறது. நம்பிக்கை ஏற்படுத்துவதற்காகத்தான் தினமும் சொல்லி கொண்டிருக்கிறேன், மாத இறுதியில் கிடைக்கும், மே மாதத்தில் கிடைக்கும், பொறுமை காக்க வேண்டும் என்று. அதே போல தான் பாலக்காட்டு கணவாய் பகுதிகளுக்கும் மே மே மாதத்தில் சிறப்பான மழை இருக்கு. பாலக்காட்டு கணவாய் பகுதி உள்ளிட்ட மேற்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கெல்லாம் மேற்கு மாவட்டங்கள் அதிகமாக பெய்யும் பொழுது கிழக்கே வந்து ஓரளவிற்கு பெய்யும். மிக குறைந்த மழை ஆந்திர எல்லையோரம் திருவள்ளூர் மாவட்டத்தில் இருந்து தெற்கே வர தென்மேற்கே வர வர கொஞ்சம் கொஞ்சமாக கூடுதலாக இருக்கும். ஆக ஏப்ரல் இறுதியை விட மே முதல் வாரத்தில் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். எல்லாமே வெயிலுக்கு பின், புழுக்கத்திற்கு பின், வியர்வைக்கு பின் தான். மே இரண்டாவது வாரம் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். எல்லாமே வெயிலுக்கு பின், புழுக்கத்திற்கு பின், வியர்வைக்கு பின் தான். ஆகவே ஒதுக்கி ஒதுக்கித்தான், ஆங்காங்கே தான், கூடுதல் குறைவாகத்தான் ஒதுக்குதலுடன் இருக்கும் மழை. ஆனால் மே மாதம் பதினைந்து தேதி வாக்கில உருவாகக்கூடிய வங்கக்கடல் வலுவான நிகழ்வு ஒடிசா மேற்கு வங்க பகுதியை நோக்கி போகும் என்று ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இரண்டாவது வாரம் பிற்பகுதி, மத்திய பகுதியில், மத்திய நேர மூன்றாவது வாரத்துக்கு முன் இரண்டாவது வாரத்தில் அது வலுவான நிகழ்வாகி ஒடிசா மேற்கு வங்கம் போகும்பொழுது நெருங்கி வந்தால் அதிக மழை தரும் தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகளுக்கு வடகடலோரம். அது நெருங்காமல் போனால் வெப்பச்சலன மழை பொழிவை மேற்கிலிருந்து கிழக்கே வரை கொண்டு வரும். இந்த நிகழ்விற்கு அடுத்தபடியாக மே மாதம் மூன்றாவது நான்காவது வாரத்திலிருந்து மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் தென் மாவட்டங்களுக்கு காற்று சுழற்சி மழை, மிகச்சிறப்பான மழை. தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையில நம்பர் ஒன் டாப் ரெயின் இந்த ஆண்டு மே மாத இறுதியில பிடிக்கும். அதாவது கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி மற்றும் விருதுநகர் மாவட்ட மேற்கு பகுதி மற்றும் தேனி மாவட்ட பகுதியிலெல்லாம் கேரளாவிலையும் தெற்கு கேரளாவிலையும் மிகச்சிறப்பான மழை தொடக்கமாக இருக்கும் மே மாத மத்தியிலுக்கு மத்திக்கு பின், அதாவது மூன்றாவது நான்காவது வாரத்தில், அதாவது இருபது தேதி வாக்கில். அது அப்படியே படிப்படியாக மே மாத இறுதி நாட்களில் தென்மேற்கு பருவமழை தொடங்கியது போன்ற ஒரு வலுவான ஒரு காற்று சுழற்சியின் காரணமாக தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் உள் மாவட்டங்களுக்கும் மிகச்சிறப்பான மழைப்பொழிவை கொடுக்கும். மே மாத இறுதியில தென்மேற்கு பருவமழை தொடங்கியது போன்ற ஒரு சிறப்பான மழைப்பொழிவை கொடுக்கும். எல்லாமே மேற்கேயும் தெற்கேயும் சொல்லிக்கொண்டே இருக்கிறீர்களே, டெல்டாவிற்கும் வடகடலோரம் வட உள் மாவட்டங்கள் திருப்பத்தூர், வேலூர் மற்றும் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், திருவண்ணாமலைக்கெல்லாம் எப்பொழுது கிடைக்கும் என்ற ஒரு மனதிலே ஒரு கேள்வி எழும். அதாவது மே மாதத்தில் தான் உறுதிப்படுத்த முடிகிறது திருவண்ணாமலைக்கெல்லாம், அதே போல சென்னை திருவள்ளூருக்கெல்லாம். ஆனால் ஏப்ரல் இறுதியில் வாய்ப்பு இருக்கு. மேற்கே இருந்து எவ்வளவு கிழக்கே வரும் என்பதை உறுதிப்படுத்த முடியாது. அதே நேரத்தில் மே பதினைந்து தேதியிலிருந்து வாய்ப்பு கூடுதலாகிவிடும். கண்டிப்பாக மே பதினைந்து தேதியிலிருந்து வடகடலோர வட உள் மாவட்டங்களுக்கும் கிடைக்கும். ஆனால் கிழக்கே ஒப்பிடும் பொழுது மேற்கையும் தெற்கையும் தான் கூடுதல். அப்பொழுதும் அது எப்பொழுதாக இருந்தாலும் நம்பர் ஒன் இடத்தை பிடிப்பது கேரளா, இரண்டாம் இடம் பிடிப்பது கர்நாடகா, மூன்றாம் இடம் பிடிப்பது தமிழ்நாடு எல்லை, கேரள எல்லையோர தமிழ்நாடு, அடுத்த இடம் கேரள தென் மாவட்ட பகுதி, தமிழ்நாட்டோட தென் மாவட்ட பகுதி, அடுத்த இடம் தான் கர்நாடக எல்லையோரம், அடுத்த இடம் தென் மாவட்டத்தை ஒட்டிய டெல்டா மாவட்டங்களின் தெற்கு பகுதிக்கும் மத்திய மாவட்டங்களும், அடுத்தபடியாக மத்திய மாவட்டங்களின் வடக்கு பகுதி, அடுத்தபடியாக வடகடலோரம் மற்றும் வட உள் மாவட்டங்கள் என்று இப்படி வட வடமேற்கு வடகிழக்கே குறைவாகவும் தென்மேற்கே கூடுதலாகவும் இருக்கும். அப்படிதான் இருக்கும். தென்மேற்கு வடகிழக்கிலிருந்து தென்மேற்கே போக போக மழையின் பரப்பும் கூடுதலாக இருக்கும். ஆனால் எல்லாமே வெயிலுக்கு பின், புழுக்கத்திற்கு பின், வியர்வைக்கு பின் தான்.
ஏப்ரல் மாத கடைசியில் கொடுப்பதும் அதே தான், மே மாதம் முதல் ரெண்டாவது வாரத்தில் கொடுப்பதும் அதே தான். ஆனால் மே மாதம் மத்தியில் வரக்கூடிய வங்கக்கடல் நிகழ்வு நெருங்கி வந்தால் கொஞ்சம் வலுவான ஒரு மழைப்பொழிவை கொடுக்கலாம். தொடாமல் போனால் அதே வெயிலுக்கு பின் புழுக்கத்திற்கு பின் மழை தான். மே மாத இறுதியில் வரக்கூடியது ஒரு வலுவான காற்று சுழற்சி குளிர்ந்து விடும் மழைப்பொழிவாக தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்கள் மேற்கு மாவட்டங்களுக்கெல்லாம் ஒரு குளிர்ந்து விடும் மழைப்பொழிவாக ஒரு சிறப்பான ஒரு மழைப்பொழிவை தென்மேற்கு பருவமழை தொடங்கிய காலம் போல ஒரு காற்றோட ஒரு ஒரு குளிர்ச்சியான சீதோஷ நிலையாக மாறி மழைப்பொழிவை கொடுக்கும். ஆகவே மே மாத இறுதி வாரம் காற்று சுழற்சியுடன் கூடிய வெப்பசலன இடிமழை பொழிவு சிறப்பாக தெரிகிறது. அதே நேரத்தில் ஜூன் ஒன்று ரெண்டு தேதிக்குள்ள தென்மேற்கு பருவமழை கேரளாவில் தொடங்கும். அது அது தொடர்பாக விரிவான அறிக்கையை பருவமழை அறிக்கையாக சமர்ப்பிக்கிறேன். இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். அறி வானிலை அறிந்து திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.